வணக்கம். ஆயில்ய நட்சத்திரம் கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு பலவிதமான இன்னல்களை கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இவர்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழிலில் கவனமாக இல்லாவிடில் கடன் பெருங்க கடனாகி தொழிலை இழுத்து மூடுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சிலர் வந்து நம்மளால் தான் எல்லாம் செய்ய முடியும் என்று ஒன்று மமதை கொண்டு மண்டைக்கணமாக செயல்படக்கூடியவர்கள் தொழிலிலிருந்து விலகி கடையை இழுத்து சாத்தும் நிலைக்கு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் இவர்களுக்கு வழிபாடே முதலான பலனாக கிடைத்தாலும் இவர்கள் நம்மளால் முடியும் என்ற எண்ணத்தினால் வழிபாட்டை முறைப்படுத்தாமல் இவர்கள் எல்லா விதத்திலும் கடன் வாங்கி பலவிதமான இன்னல்களுக்கு ஏற்பட்டு தொழில் சார்ந்தவர்கள் நஷ்டத்தை அடைவார்கள். நஷ்டத்தை ஈடுகட்ட சமாளிக்க முடியாமல் பழைய தொழிலாளர்கள் த பழைய தொழில்துறையை செய்து வருபவர்கள் கடனை சமாளித்து விடுவார்கள். புதியதாக தொழில் தொடங்கிய அனைவரும் கடையை இழுத்து மூட வேண்டிய காலகட்டமாகவே கருதப்படுகிறது. எனவே இவர்கள் தொழில்துறையில் கவனமாக இருக்க வேண்டும். இதே போன்று ரெண்டு இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மூணு பன்னெண்டு இருபத்தி நான்கு வரை உள்ள காலகட்டம் சிறப்பான காலகட்டமாகும். இதில் தொழிலில் பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் எதை செய்ய வேண்டுமோ அந்த நன்மையான பலன்களை இவர்கள் செய்து கொண்டால் நன்மைகள் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த காலகட்டம் இவர்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. குரு லாபஸ்தானத்தில் இருந்தாலும் ஒருபுறம் வருவாய் வருவது போல் இருந்தாலும் மறுபுறம் எந்த அளவுக்கு வருவாய் வருகிறதோ அதே அளவுக்கு கடன் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே மாதிரி வழிபாட்டில் இவர்கள் முறைப்படுத்தாமல் விட்டால் தெய்வத்தின் சாபங்களுக்கு ஆளாகி பலவிதமான பாதிப்புகளை இவர்கள் சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே இவர்கள் வழிபாட்டை முறைப்படுத்தினால் மட்டுமே இந்த ஆண்டு வெற்றி பெற முடியும். இதே போன்று மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உள்ள காலகட்டங்களில் தொழிலில் தொழிலில் பலவிதமான கடன்கள் ஏற்படும். படிப்பில் கவனம் தேவை. ஞாபக சக்தி குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அடிக்கடி வைரஸ் காய்ச்சல் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் வைரஸ் நோய் வராத அவ அளவிற்கு குழந்தைகளை பாதுகாத்து கொள்வது சிறப்பு. இந்த நட்சத்திரம் கொண்ட நாற்பது வயசை கடந்தவர்கள் கொஞ்சம் குணங்கள் பத்தாமல் இருந்து தொழிலில் நஷ்டத்தை ஏற்படுத்தி அவர்களாகவே தொழிலில் தன் தலையில் தன் தவளை தன் தவளை தன் வாயால் கெடுவது போல் தன்னைத்தானே கெடுத்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த காலகட்டத்தில் தொழிலில் உள்ள மண்டைக்கணம் கொண்ட அனைவரும் தொழிலில் இருந்து விலகி செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. யாருடைய உதவியவும் முறையாக பயன்படுத்தி கொள்ளாமல் நான் தான் தான் என்று நினைத்து கொண்டு தொழிலை விட்டு இவர்கள் வெளியில் செல்வதற்கான வாய்ப்புகளை அவர்களே உருவாக்கி கொள்வார்கள். நண்பர்கள் அனைவரும் பகை ஆவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் நண்பர்களெல்லாம் பகையாகாமல் இருக்க உதவி செய் உதவி செய்பவர்களை மறக்காமல் இருந்தால் மட்டுமே இந்த காலகட்டம் முடிந்த பிறகு பலவிதமான நன்மைகளை பெற்று தொழிலை தொடர்ந்து ரன் செய்வதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும், நல்ல முன்னேற்றமும் கிடைக்கும். ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ள காலகட்டமாகவே இது கருதப்படுகிறது. பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் மருத்துவ செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இந்த ஆண்டு ஃபுல்லாக கடகராசி அன்பர்களுக்கு உண்டு என்பதே திண்ணமாகும்.